அதிகாரம் மூன்று. நீத்தார் பெருமை. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. பொருள் விளக்கம்: அறி அறிவு என்னும் கருவியை கொண்டும் உறுதி என்ற அங்குசத்தால் ஐம்பொறிகளையும் அடக்கி ஆள்பவரே துறவறம் என்னும் நிலத்திற்கு ஏற்ற விதையாவார். உலகில் உள்ள ஒவ்வொரு உயிர்க்கும் ஆத்மாவுக்கும் இன்பத்தை கொடுக்கக்கூடிய சிறந்த வீடு சொர்க்கமாகும். அந்த சொர்க்கத்திற்கான வழி இறைவனின் திருப்பாத அடிகளை அடைவதே ஆகும். இறைவனின் திருப்பாத அடிகளை அடைவதற்கான வழியை தரக்கூடிய வித்தாக இருப்பது துறவறமாகும். அந்த துறவறத்தை ஒருவர் அடைய வேண்டுமானால் ஒருவர் தம் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் யானைகளுக்கு சமமான ஐந்து புலன்களால் ஏற்படக்கூடிய ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை ஆகியவற்றின் மேல் பற்று கொள்ளாமல் அவற்றை மன உறுதி என்னும் அங்குசத்தை கொண்டு ஆள்பவரே அந்த வழியை அடைய முடியும். அவ்வாறு துறவறம் என்னும் வழியை கண்டுபிடித்தவர் இறைவனின் திருப்பாத அடிகளை அடைய முடியும். எவர் ஒருவர் இறைவனின் திருப்பாத அடிகளை அடைகிறாரோ அவர் இன்பம் என்னும் சொர்க்கத்தை எளிதாக சென்றடைய முடியும். சொர்க்கமே உலகில் உள்ள வீடுகளுக்கெல்லாம் மேலானதாக கருதப்படுகிறது. எனவே அந்த சொர்க்கம் என்னும் மேலான வீட்டை அடைவதற்கான வழியான துறவறத்தை துறவறம் என்னும் வித்தை விதையை ஒருவர் பெற வேண்டுமானால் அவர் தம் ஐம்புலன்களையும் அடக்கி ஆள வேண்டும் என்று வள்ளுவ பெருந்தகை இக்குறளின் மூலம் விளக்கியுள்ளார்.